சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை குத்திக் கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தம்பி மாடு தெரியும். மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் துணிப்பட வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ள
பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்த பார்வோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு எஸ் சி வேலுசாமி சேர்வை அவர்களது வெள்ளை காலை வாடிவாசல் கொண்டு வந்தவர். உங்களுக்கான இறுதி அழைப்பு, தயவு செய்து வாடிவாசல் மாடு கொண்டு வந்துருங்க. ஒரு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா, காளையர்களா, பலவி நோக்கமா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையா இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா, மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் உள்ள வந்திருக்கிறார்.
காளையர்களா,
மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு உள்ள வந்துருங்க. மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க. அந்த மாட்டு மாலை மரியாதை பண்ணுங்க. வாடிவாசலுக்கு மாடு வந்துருச்சு. விழா கமிட்டி மாலை மரியாதை பண்ணுங்க. சரவணன்.
சீட்டிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்திருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட தலைவர் பி எம் எஸ் மகாலிங்கம் சன்ஸ் அவருடைய முதல்வர் ரஞ்சித் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு பி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் துணையுடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட தலைவர் V M S Mahalingam sons அவருடைய முதல்வர் ரஞ்சித் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையர்களா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவட்டம் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட தலைவர் V M S Mahalingam sons அவருடைய முதல்வர் ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டின் உரிமையாளர்களை மாடு களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தம்பி தட்டி
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய வாகுடி பாலதண்டாயுதபாணி சுவாமி துணையோடு எஸ் சி வேலுசாமி சேர்வை அவர்களது வெள்ளை காளைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்டத்துடைய தலைவர் V M H Mahalingam sons V M H Mahalingam sons முதல்வர் ரஞ்சித் அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள். போங்க சரவணை கூட்டு போங்க.
போதுமில்ல, தேவையான அளவுக்கு குத்து கூட்டிக்கலாம், கரைச்சிக்கலாம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி பாரதி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
காலையர்களா பலவிழி நோக்கமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா?
காலையர்களா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டது கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. தம்பி, பார்த்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.